முருகன் பக்தர்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு புண்ணிய காலம்தான் தைப்பூச விரத காலம். தை மாதம் பூசம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் அந்த திருநாளில் அன்னை பராசக்தி சூரபத்மனை வதம் செய்வதற்காக தன் மகன் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் எனும் சக்தி வாய்ந்த வேலை வழங்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தைப்பூச நாளில் முருகனை வழிபட்டு விரதம் இருந்து காவடி எடுத்து நம்முடைய நேர்த்திக்கடனை செலுத்தினால் நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்தும் தடையின்றி நிறைவேறும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த விரதத்தை ஒரு நாள், 7 நாட்கள், 21 நாட்கள், ஏன் ஒரு மண்டலம் எனப்படும் 48 நாட்கள் கூட பக்தர்கள் இருப்பது வழக்கம். இந்த 48 நாள் விரதம் என்பது வெறும் உணவு கட்டுப்பாடு மட்டுமல்ல, அது நம் உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தி நம்மை ஆன்மீகத்தின் அடுத்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் ஒரு உன்னதமான பயணம். அந்த பயணத்தை 2026 ஆம் ஆண்டிற்காக நாம் எப்போது தொடங்க வேண்டும் என்று இப்போது பார்க்கலாம். உங்கள் நாட்காட்டிகளில் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 2026 ஆம் ஆண்டிற்கான தைப்பூச திருநாள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. இந்த புண்ணிய தினத்தை வைத்துதான் நமது விரத நாட்களை நாம் கணக்கிட வேண்டும். நீங்கள் ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் விரதம் இருக்க விரும்பினால் உங்கள் விரதத்தை 2025 ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று தொடங்க வேண்டும். ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். டிசம்பர் 15, 2025. ஒருவேளை உங்களால் 48 நாட்கள் இருக்க முடியவில்லை என்றால் 21 நாட்கள் விரதம் இருக்கலாம். அதற்கான தொடக்க தேதி 2026 ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 11ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஆகும். குறைந்தது 7 நாட்கள் விரதம் இருக்க விரும்பும் பக்தர்கள் 2026 ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 25ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தங்கள் விரதத்தை தொடங்கலாம். இந்த தேதிகள் மிகவும் முக்கியமானவை. சரியான நாளில் விரதத்தை தொடங்குவது அந்த விரதத்தின் சங்கல்பத்தை மேலும் வலுப்படுத்தும். அதனால் இந்த தேதிகளை மறக்காமல் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது விரதத்தை எப்படி சரியாக ஆரம்பிப்பது என்று படிப்படியாக பார்க்கலாம். இதுதான் நான் வீடியோவின் ஆரம்பத்தில் சொன்ன மிக முக்கியமான பகுதி. கவனமாக கேளுங்கள். விரதம் என்பது டிசம்பர் 15 அன்று காலையில் எழுந்து குளித்துவிட்டு தொடங்குவது மட்டுமல்ல, அதற்கு சில நாட்களுக்கு முன்பிருந்தே நம்மை நாமே தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இதுதான் பலரும் செய்யும் தவறு. உங்கள் விரதம் தொடங்கும் தேதிக்கு குறைந்தது 3 நாட்களுக்கு முன்பிருந்தே அசைவ உணவுகளை முழுமையாக தவிர்த்து விடுங்கள். மது, புகை போன்ற தீய பழக்கங்கள் இருந்தால் அதை விட்டுவிடுங்கள். உங்கள் மனதை தூய்மையாக வைத்திருக்க முயற்சி செய்யுங்கள். தேவையில்லாத கோபம், வாக்குவாதங்கள், பொறாமை போன்ற எதிர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீர்கள். உங்கள் உடலையும் உள்ளத்தையும் வரப்போகும் 48 நாள் புனித பயணத்திற்காக தயார் செய்வதே இந்த முதல் படியின் நோக்கம். விரதம் தொடங்கும் நாளான டிசம்பர் 15 திங்கட்கிழமை அன்று பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் அதிகாலை 4:30 6 மணிக்குள் எழுந்து விடுங்கள். நீராடி தூய்மையான ஆடைகளை அணிந்து கொள்ளுங்கள்.
இந்த விரத நாட்களில் தினமும் இருவேளை நீராடுவது மிகவும் அவசியம். அதன் பிறகு உங்கள் வீட்டு பூஜை அறையை சுத்தம் செய்யுங்கள். வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவப் படத்தை அல்லது சிலையை புனித நீரால் மென்மையாக துடைத்து சந்தனம், குங்குமம் இடுங்கள். படத்திற்கு பூக்களை சாற்றி ஒரு தீபத்தை ஏற்றுங்கள். அந்த தீபத்தின் ஒளியில் முருகனின் திருமுகத்தை பார்க்கும்போது உங்கள் மனதிலுள்ள பாரங்கள் அனைத்தும் குறைவதை நீங்களே உணர முடியும். சங்கல்பம். இது மிக மிக முக்கியமான ஒரு சடங்கு. சங்கல்பம் என்பது நாம் செய்யப்போகும் காரியத்தை இறைவனிடம் தெரிவித்து அதை வெற்றிகரமாக முடிக்க அவரின் ஆசீர்வாதத்தை கேட்பதுதான். விளக்கேற்றிய பிறகு முருகப்பெருமானின் முன் அமர்ந்து உங்கள் இரு கைகளிலும் சில பூக்களை எடுத்துக்கொண்டு கண்களை மூடுங்கள். ஓம் சரவணபவ என்று 3 முறை உச்சரித்து உங்கள் மனதை ஒருமுகப்படுத்துங்கள். பிறகு முருகனிடம் மனமுருகி பேசுங்கள். முருகப்பெருமானே, நான் இன்று முதல் வரவிருக்கும் 48 நாட்களுக்கு உன்னை நினைத்து இந்த தைப்பூச விரதத்தை மேற்கொள்ள சங்கல்பம் செய்கிறேன். இந்த விரதத்தை நான் என் குடும்பத்தின் நன்மைக்காக, என் பிள்ளைகளின் கல்விக்காக, என் நோய் தீர உங்களுக்கு என்ன பிரார்த்தனையோ அதனை வேண்டிக் கொள்ளுங்கள், அல்லது உனக்கு நன்றி செலுத்துவதற்காக இருக்கிறேன். இந்த 48 நாள் விரதத்தையும் எந்த தடைகளும் இல்லாமல் மன தூய்மையுடனும் உடல் வலிமையுடனும் இருந்து முடிக்க நீயே எனக்கு அருள் புரிய வேண்டும் தந்தையே என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பிறகு உங்கள் கைகளில் உள்ள பூக்களை முருகனின் பாதங்களில் சமர்ப்பியுங்கள். அவ்வளவுதான். உங்கள் 48 நாள் விரதம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கிவிட்டது. அன்றைய தினம் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வழிபடுவது இன்னும் சிறப்பை சேர்க்கும். அடுத்து இந்த 48 நாட்களும் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில முக்கிய விதிகளை பார்க்கலாம். இவை உங்கள் விரதத்தின் பலனை பன்மடங்கு பெருக்கும். முதலாவது, உணவு முறை. இந்த நாட்களில் கண்டிப்பாக சைவ உணவை மட்டுமே உண்ண வேண்டும். வெங்காயம், பூண்டு சேர்க்காத, காரம் குறைவாக உள்ள சாத்வீகமான உணவை சாப்பிடுவது சிறந்தது. முடிந்தால் ஒரு நாளைக்கு ஒரு வேளை மட்டும் உணவு அருந்தி விரதம் இருப்பது மிகவும் உத்தமம். முடியாதவர்கள் காலையிலும் இரவிலும் பால், பழங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு மதியம் ஒரு வேளை மட்டும் உணவு உண்ணலாம். மிக முக்கியமாக கடைகளில் விற்கும் உணவை தவிர்த்து வீட்டில் செய்யப்பட்ட தூய்மையான உணவை மட்டுமே உண்ணுங்கள். இரண்டாவது, தினசரி அனுஷ்டானங்கள். தினமும் காலை மாலை என இருவேளையும் குளித்து பூஜை அறையில் விளக்கேற்றி ஓம் சரவணபவ என்ற முருகனின் மூல மந்திரத்தை குறைந்தது 108 முறை ஜபிக்க வேண்டும். கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், சுப்பிரமணிய புஜங்கம் போன்ற முருகனுக்குரிய ஸ்தோத்திரங்களை பாராயணம் செய்வது உங்கள் மனதிற்குள் ஒரு தெய்வீக அதிர்வலையை உருவாக்கும். மூன்றாவது, தவிர்க்க வேண்டியவை. இந்த விரத நாட்களில் பொய் பேசுதல், கோபம் கொள்ளுதல், பிறரை பற்றி புறம் பேசுதல் போன்ற செயல்களை அறவே தவிர்க்க வேண்டும். தொலைக்காட்சி, சினிமா போன்ற கேளிக்கை நிகழ்ச்சிகளில் இருந்து மனதை விலக்கி முடிந்தவரை முருகனின் சிந்தனையிலேயே இருப்பது அவசியம்.
இந்த நாட்களில் பிரம்மச்சரியத்தை கடைபிடிப்பது மிக மிக முக்கியம். அது நமது ஆன்மீக சக்தியை விரயம் செய்யாமல் சேமித்து வைக்க உதவும். பலருக்கும் சில பொதுவான சந்தேகங்கள் வரலாம். அதற்கான பதில்களை இப்போது பார்க்கலாம். நான் வேலைக்கு செல்பவன், என்னால் எப்படி இந்த விரதத்தை முழுமையாக கடைபிடிக்க முடியும் என்று சிலர் நினைக்கலாம். கவலை வேண்டாம். முருகப்பெருமான் உங்கள் உள்ளத்தை தான் பார்க்கிறார். உங்களால் முடிந்தவரை மன தூய்மையை கடைபிடியுங்கள். காலையிலும் மாலையிலும் தவறாமல் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். மதிய உணவிற்கு வீட்டிலிருந்து சாத்வீகமான உணவை எடுத்துச் செல்லுங்கள். பயணம் செய்யும் போதும் ஓய்வு நேரத்திலும் மனதிற்குள் ஓம் சரவணபவ மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இருங்கள். உங்கள் சூழலுக்கு ஏற்றவாறு விதிகளை சற்று மாற்றிக்கொண்டாலும் உங்கள் பக்தி உண்மையாக இருந்தால் முருகன் அதை நிச்சயம் ஏற்றுக்கொள்வார்.